So hi guys, welcome back to channel Gizbot Tamil. Nothing Phone 2a பார்த்தீங்கன்னா இப்போ நியூ எடிஷனில் இந்தியன் மார்க்கெட்டில் இன்றைக்கி லான்ச் ஆயிருக்குங்க. ஸோ இந்த நியூ எடிஷனில் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலர் வேரியன்ட்ஸில் இந்த ஃபோன் லான்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த Nothing Phone 2a பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் மார்ச்சில் வந்து லான்ச் ஆயிருந்தது, அது எல்லாருக்குமே தெரியுங்க. ஸோ இந்த Nothing Phone 2a பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Nothing Phone 1 மற்றும் Nothing Phone 2ஓட அப்டேட் மூலிமா ஸோ இது வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஃபோனாக தான் Nothingலேருந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ ரெண்டு கலர் வேரியன்ட், அது மட்டும் இல்லாமல் 3 ரேம் ஸ்டோரேஜோட இந்த ஃபோன் வந்து இருந்ததுங்க. இப்போ கம்பெனி சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூ இந்தியன் ஸ்பெஷல் எடிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த Nothing Phone 2aக்கு. ஸோ லீக்ஸை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது price ரேஞ்ச் ரேம்லலாம் எந்த டிஃப்ரென்ஸும் வரப்போகிறது கிடையாது. பட் கலர் வேரியன்ட்ல மட்டும் எக்ஸ்ட்ரா 1 இல்லை 2 கலர் வேரியன்ட்ல வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த அப்டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏப்ரல் 29 வந்து கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்பெனி சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா designed for Indian, so Indian கஸ்டமர்ஸை அவங்க அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இந்த கலர் வேரியண்ட்டை கொண்டு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த Nothing Phone 2a வந்து உங்களுக்கு கலர் வேரியண்ட்டில் தான் அவங்க சேஞ்சஸ் கொண்டு வர போகிறாங்க. ஸோ ஆண்ட்ராய்டு அத்தாரிட்டி ரிப்போர்ட்ஸ் பிரகாரம் என்ன கலர் வேரியண்ட்டில் லான்ச் ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் வேரியண்ட்டில் லான்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. ஒன்று எல்லோ கலர் வேரியன்ட், இன்னொன்று பார்த்தீங்கன்னா Blue Color வேரியன்ட். ஸோ இந்த எல்லோ கலர் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ Nothing Ear ஏல வந்து உங்களுக்கு எல்லோ கலர் ஷேட்ஸ் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா. ஸோ அதே மாதிரி தான் இந்த ஃபோன்லையும் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. எல்லோ வித் பிளாக், ஸோ அதே மாதிரி பிளாக் வித் ப்ளூ, இந்த ரெண்டு கலர் ஷேட்ஸில் இந்த ஃபோன் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதே மாதிரி Nothing Ear A பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக், ஒயிட் மற்றும் எல்லோ கலர் ஷேட்ஸில் அவைலபிளாக இருந்தது. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான் Nothing Phone 2aல இருந்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இப்போ Nothing Phone 2aவோட முக்கியமான ஸ்பெசிஃபிகேஷன்ஸை பார்த்துருவோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பிளாக் மற்றும் ஒயிட் கலர் வேரியன்ட்ல இந்த ஃபோன் அவைலபிளாக இருந்ததுங்க. ஸோ அதே மாதிரி price ரேஞ்சை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 8 GB plus 128 GB storage பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. அது 8 GB plus 256 GB storage பொறுத்த வரைக்கும் 26,000 ரூபாய்க்கு அவைலபிளாக இருந்தது. 12 GB plus 256 GB storage பொறுத்த வரைக்கும் 28,000 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த மூணு ஃபோனோட ப்ராசர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MediaTek Dimensity 7200 Pro processor தான் வருதுங்க. பேட்டரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5000 mAh of battery with 45 watts of fast charging support இந்த ஃபோனில் வருது. 6.7 inch 120 Hz of full HD plus AMOLED display இந்த ஃபோனில் உங்களுக்கு தந்திருக்காங்க with 50 megapixel primary camera மற்றும் 32 megapixel selfie camera. Okay, so உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் Nothing Phone 2a பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் இந்த Nothing Phone 2aவோட ஸ்பெஷல் எடிஷன் கலரை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.